கூகுளின் புதிய அப்டேட்கள். ஏஐ அசிஸ்டன்ட் Gemini களமிறக்கிய கூகிள் மேப். இந்திய பயனர்களுக்கு இனி கவலை இல்லை. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அண்மையில் இந்திய கூகிள் மேப் பயனர்களுக்காக முக்கிய அப்டேட்களை கூகுள் நிறுவனம் அறிவித்துள்ளது. இது பயனர்களின் பயண திட்டத்தை சிறப்பாக அமைக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதேனும் ஒரு புதிய இடத்திற்கோ அல்லது ஊருக்கோ செல்வதென்றால் பெரும்பாலானோர் இப்போது கூகுள் மேப்பை துணையை நாடுவதுண்டு. லொகேஷனை பகிர்ந்தால் போதும், அட்ரஸ் இல்லாத தெருக்களை கூட கூகுள் மேப் அறியும் என சொல்லலாம். அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் இந்த அப்ளிகேஷன் மிகவும் பிரபலம். இந்தியாவில் தினந்தோறும் கூகுள் மேப்பில் 5 கோடிக்கும் மேற்பட்ட இடங்கள் குறித்து பல்வேறு மொழிகளில் சர்ச் செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் ஒட்டுமொத்த தூரம் சுமார் 2.5 பில்லியன் கிலோமீட்டருக்கும் மேல் இருக்கலாம் என தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் இந்திய பயனர்களுக்காக சில அப்டேட்களை கூகுள் மேப்ஸின் கூகுள் நிறுவனம் கடந்த 6ஆம் தேதி அறிமுகம் செய்தது. அந்த வகையில் கூகுளின் ஏஐ அசிஸ்டன்ட் Geminiயை கூகுள் சேர்த்துள்ளது. இதன் மூலம் கூகுள் மேப் செயலியில் இருந்தபடி பயனர்கள் ஜெமினியின் உதவியை பெறலாம். அதேபோல் பயனர்கள் பயணிக்கும் சாலையின் ஸ்பீட் லிமிட், விபத்து ஏற்படும் இடம் குறித்த தகவல்களையும் கூகுள் மேப்பில் இப்போது அறிந்து கொள்ள முடியும். இப்போதைக்கு இந்த அம்சம் டெல்லி, மும்பை, பெங்களூர் நகரங்களில் மட்டும் அறிமுகமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக சந்தையில் இந்த அம்சத்தை கூகுள் அறிமுகம் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் பயனர்களுக்கு நவதார்ஸ் என்னும் அம்சத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் இருசக்கர வாகன பயனர்கள் தாங்கள் பயன்படுத்தும் ஸ்கூட்டரை, பைக் போன்றவற்றை அவதார்களாக கட்டமைத்துக் கொள்ள முடியும். இந்த அம்சங்கள் முதலில் ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு அறிமுகமாகும். அதன் பின்னர் ஆப்பிள் iOS பயனர்களுக்கு அறிமுகமாகும் என கூகுள் தெரிவித்துள்ளது.